சற்று முன் வெளியான மூன்று முக்கிய புதிய அறிவிப்புகள். ஆதார் அட்டை வைத்திருப்போருக்கு மூன்று வகையான புதிய அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இனிமேல் நம்ம சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோவில் பெய்ட் ப்ரமோஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க என்னோட மெயில் ஐடிக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு பெய்ட் ப்ரமோஷனுக்கு 250 சார்ஜ் பண்ணுறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆதார் அட்டை அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்க அனைத்து நபர்களுக்குமே மிகவும் முக்கியமான ஒரு தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டை அப்படின்னு கூட சொல்லலாம். எதற்காகனா ஆதார் அட்டை வைத்து தான் இப்போ அரசாங்கம் ரிலேட்டடான உதவித்தொகைகள் பெறுறதுலேருந்து பேங்க்கில் டிரான்சாக்ஷன் நடத்துறது வரையும், குழந்தைகளை பள்ளியில் சேர்த்துறது, வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணுறது, போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணுறது, எதுவாக இருந்தாலுமே ஆதார் அட்டை அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒன்றா எல்லா இடத்துலையுமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில தான் UIDAI அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் மூன்று முக்கிய அறிவிப்புகளை ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே வெளியிட்டிருக்காங்க. அதில் முதல் முக்கிய அறிவிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, ஆதார் அட்டை அப்படிங்கிறது 10 வருஷத்துக்கு ஒரு டைம் அனைவருமே அப்டேட் பண்ணணும், புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்கேஸ் அந்த 10 ஆண்டுக்கு ஒரு முறை நீங்கள் புதுப்பிக்காமல் போயிட்டீங்க அப்படின்னா ஆதார் அட்டை செயல் இழந்துரும் அப்படின்னு சமூக வலைத்தளங்களில் நிறைய பரவிட்டுருக்கு. ஸோ இதற்கு UIDAI என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆதார் அட்டையை 10 வருஷத்துக்கு ஒரு டைம் நாங்கள் ஏன் புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோன்னா, நீங்கள் மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க, இல்லைனா ஏதாச்சும் வீடு மாறி இருப்பீங்க, அட்ரஸ் சேஞ்ச் ஆகியிருக்கும். இந்த மாதிரி இருக்கும் போது நீங்கள் ஆதார் அட்டையை அப் டு டேட் அப்டேட்டாக வச்சுருக்கணும். அப்படி இல்லைன்னா நிறைய சிக்கல்கள் ஏற்படும். அதற்காக தான் 10 வருஷத்துக்கு ஒரு டைம் நீங்கள் ஆதார் அட்டை அப்படின்றத புதுப்பிக்கணும் அப்படின்றத சொல்லியிருந்தோம். இன்கேஸ் அந்த 10 வருஷத்தில் சேம் நீங்கள் என்ன கொடுத்தீங்களோ அதுதான் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் புதுப்பிக்கணும் மறுபடியும் அப்படின்ற எந்த கட்டாயமும் கிடையாது. அந்த ஆதார் அட்டையும் செயலிழக்காது அப்படின்றத தகவலை ஷேர் பண்ணியிருக்காங்க. இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக, நம்மளோட அனைவர் வீட்லேயுமே குழந்தைகள் அப்படின்றது இருப்பாங்க. அவர்களுக்கு நம்ம பால் ஆதார் கார்டுன்னு சொல்லி ப்ளூ கலரில் நீல நிற ஆதார் அட்டை வாங்கியிருப்போம். அது நீங்கள் பிறந்த குழந்தையிலிருந்தே நம்மளால் அந்த பால் ஆதார் அட்டை அப்படின்றத வாங்க முடியும். இது பார்த்தீங்கன்னா 5 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா அப்டேட் பண்ணணும் அப்படின்னு UIDAI சொல்லியிருந்தாங்க. இது கூடவே இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்ஸ் உங்கள் குழந்தைக்கு 15 வயசு ஆயிடுச்சு அப்படின்னும் போதும் நீங்கள் ஒரு டைம் புதுப்பிச்சாகணும் அப்படின்ற தகவலையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் 5 வயசு ஆகும்போது, அதுக்கப்புறம் 15 வயசு ஆகும்போது வந்து கண்டிப்பாக ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய குழந்தைகள் வைத்திருக்கக்கூடிய அந்த குழந்தைகளோட ஆதார் அட்டையை அப்டேட் பண்ணணும். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் இல்லைன்னா ரிலேஷன் வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷனை அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மூன்றாவது முக்கிய அறிவிப்பாக என்னென்னா, நீங்கள் உங்களோட ஆதார் அட்டையில் ஏதாச்சும் புதுப்பிக்கணும், பெயர் சேஞ்ச் பண்ணணும், முகவரி இல்லைன்னா வேறு ஏதாச்சும் வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆன்லைனில் ஜூன் 14ஆம் தேதி வரையும் இலவசமாக உங்களால் வந்து அப்டேட் பண்ணிக்க முடியும், திருத்தங்கள் மேற்கொள்ள முடியும். அதுவே ஜூன் 14ஆம் தேதிக்கு பின்னாடி நீங்கள் ஆன்லைனில் எந்த ஒரு அப்டேட் பண்ணணும் அப்படின்னாலுமே உங்களுக்கு ஒவ்வொரு அப்டேட்டுக்குமே 50 ரூபாலேருந்து 100 ரூபா வரையும் கூடுதலாக செலவாகும் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஏதாச்சும் திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா இந்த ஜூன் 14ஆம் தேதிக்குள்ளார பண்ணிக்கோங்க, இலவசம். கண்டிப்பாக இந்த மூன்று அறிவிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த மூன்று அப்டேட் பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.